அதாவது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஒம்பது, இந்த ஒம்பது இடத்துல இந்த காம்பினேஷன் இருந்தால் ஐயா பணம் தேடின்னு வரும், பிரமாதமாக கொட்டும். ஆமாம், போதும் போதுன்ற அளவுக்கு பிரமாதமாக கொடுக்கும் இந்த புதனும் சுக்கிரனும். புதன் யார்? மதிநுட்பம் வாய்ந்தவன். எந்த பிரச்சனை வந்தாலும் ஜெயிச்சின்னு வருவான் மதிநுட்பத்தால். சுக்கிரன் வாரி வாரி கொடுப்பான் பணத்தை. அதனால் இந்த ரெண்டும் சேர்ந்து காம்பினேஷன் இந்த பிளானெட்டு பிரமாதமாக பண்ணும், கவலையே படவானாம். அதாவது புதன் தசையோ சுக்கிர தசையோ வந்தால் நம்பி இருக்கலாம். எதுக்குமே உதவ மாட்டான் அவன், நான்லாம் சம்பாதிக்க மாட்டான்யா, வாய் தான் அவனுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த காம்பினேஷனில் அந்த தசை வந்ததுன்னு வைங்க, சுக்கிர தசையோ புதன் தசையோ வந்ததுன்னா பிரமாதமாக அவனுக்கே தெரியாது, தொட்டதெல்லாம் பொண்ணாயிடும். ஆமாம், அந்த மாதிரி இந்த காம்பினேஷன் பிரமாதமாக கொடுக்கும், கவலையே படாதீங்க. இப்போது நல்லா பார்த்துக்கோங்க. அதாவது இங்கே ரிஷபத்தில் சுக்கிரன் அவனுடைய சொந்த வீடு, புதன் இந்த வீட்டுக்கு ரெண்டு கூடியவன். அப்போது இந்த ரெண்டும் அவன் வீட்டுக்கு புஷ்கலம். சரி, இந்த இடம் புதனுடைய வீடு, இங்கே சுக்கிரன் நினைவு பிரமாதமாக செய்யும். இந்த இடத்துல புதன் சுக்கிரன் பிரமாதமாக செய்யும். அதையும் நான் பார்த்துட்டேன் பல ஜோ பல ஜாதகத்தில். இந்த இடத்துல புதன் இல்லம், சுக்கிரன் இங்கே வந்து நீச்சம், ஆனால் நீச்ச பங்கம் பிரமாதமாக. இந்த இடத்துல துலா சுக்கிரனுடைய வீடு, புதன் காம்பினேஷன் பிரமாதமாக கொடுக்கும். இந்த இடம் புதன் சுக்கிரன் அருமையாக வாரி கொடுக்கும். சனியினுடைய இல்லத்தில் சாதாரணமாக சுக்கிர தசை சனி புத்தி, சனி தசை சுக்கிர புத்தின்னுவோம். அதனால் சனியினுடைய இல்லத்தில் சுக்கிரன் ஸ்ட்ரென்த்தாக உக்காந்தான் புதன் காம்பினேஷன் கேரண்டியாக சொல்லலாம், பிரமாதமாக கொடுக்கும் வாரி. அதே மாதிரி கும்பத்தில் சுக்கிரன் புதன் அட்டகாசம் அமக்காலமாக எங்கேயோ கீழே அவஸ்தைப்பட்டு இருந்தவன் படி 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 படியாக மேலே டாப்பில் வந்துன்னே இருப்பான், கவலையே இல்லை, அவங்களாம் வந்துடுவாங்க. மீனம் இந்த இடத்துல சுக்கிரன் உச்சம், இப்போ இங்கே காம்பினேஷன் புதன் சேருது, ரெண்டும் பிரமாதமாக கொடுக்கும். அதனால தான் உங்கள் ஜாதகத்தில் இந்த இடத்துலலாம் புதன் சுக்கிரன் இருந்தால் எப்படா வாழ்க்கைன்னு கையை போட்டு பிசைஞ்சுன்னு இருந்தாலும் இந்த தசை வந்ததுன்னா சுக்கிர தசையோ